மனம் மனதினாலே ஒடுக்கணும்னு சொல்லிக்கிறீங்க ஐயா.
எப்ப?
மனம் மனத்தாலேயே ஒடுக்கணும்னு சொல்லிக்கிறீங்க.
ஆ ஆமா,
இந்த மனம்தான் எல்லாத்துக்கும் காரணமாங்க ஐயா. எல்லா நல்லது கெட்டதுக்கு
எல்லா உலக விஷயத்துக்கும் மனுஷனுக்கு மனுஷன் சொல்றதே மனசால தான். இல்லைன்னா மனுஷன் என்ன பண்ணியிருப்பான்? ஒரு ஜீவன் இருப்பான்.
இல்லை, இந்த மனம்தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனையை.
மனுஷன்ற ஒரு பேரே அதால் தான் உனக்கு. இல்லைன்னா நீ மற்ற உயிரினங்கள் இருக்கிற மாதிரி நீ ஒரு உயிரினம் தானே. என்ன வித்தியாசம் உனக்கும் அதுக்கும்? அதுவும் செத்து போகுது, நீயும் செத்து போற. அதுவும் வாழுது, நீயும் வாழ போற. உனக்கு அதுக்கும் என்ன வித்தியாசங்குது? நீயும் ஒரு ஜீவன் தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசங்குது அதுக்கும் உனக்கும். நீ ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறுற. அது பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. அது ஒரே மாதிரி இருக்கிறதால அதுக்கு பேர் ஜீவன். நீ மாறுறதால உனக்கு பேர் மனுஷன் இல்லையா? ஒரு புலிக்குட்டி பிறந்ததுன்னா சாகும்போது கூட புலி தான். பூனைக்குட்டி பிறந்ததுன்னா சாகும்போது கூட பூனைக்குட்டி தான். ஆனால் உனக்கு அப்படி இல்லையா? உனக்கு பல பேர் இருக்குதா. பிறந்த உடனே உன்னை குழந்தைன்றான், கொஞ்சம் வளர்ந்த உடனே வாலிபன்றான், இன்னும் கொஞ்சம் போன உடனே முதியவர்ன்றான், அப்புறம் கொஞ்சம் போனால் போனண்டான்றான். இத்தனை பேர் வேற எந்த உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் இல்லையா? அதனால தான் உனக்கு மனுஷன்னு பேர் வச்சுக்குது.
இப்போ கடவுளை எதுக்குங்க ஐயா இவ்வளவு ஜீவராசிகளை பிறக்க வைக்கணும்? 84.
எதுவுமே இல்லைன்னா நீ இருக்க முடியாது. உன்னை ஏன் படைக்கணும் அந்த உலகத்துல? என்ன நீ சாதிச்சுட்ட? ஒன்றும் சாதிக்கல. நீ ஒரு அப்பா அம்மா வயிற்றுல பிறந்த, நீ ஒரு பொண்டாட்டி கட்டின, நீ நாலு புள்ள பெற்றுக்கின, வாழ்ந்துட்டு செத்து போற. உன்னால என்ன இந்த உலகத்துக்கு நன்மை? என்ன சாதிச்ச நீ இந்த வரைக்கும் இந்த உலகத்துல? ஒண்ணுமே சாதிக்கல. ஆனால் இந்த உலகத்துல நீ இல்லைன்னா இன்னொரு உயிரினம் இருக்காது. இன்னொரு உயிரினம் இல்லைன்னா நீ இருக்க முடியாது. அது அதனுடைய தொண்டை இந்த உலகத்துக்கு என்ன தேவையெல்லாம் செய்துங்குது. ஆனா அதுக்கு தெரியாம செய்து. ஆனா நீ தெரிஞ்சு செய்ய மாட்டேன்ற. பறவை இனம்னு ஒண்ணு இல்லைன்னா விருட்சங்களே வராது இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஜீவராசியும் அதனுடைய தொண்டுக்களை செய்துக்கிட்டாங்க, தெரியாம செய்து. ஆனா எல்லாம் தெரிஞ்சு நீ மட்டும்தான் உலகத்துல செய்யறதே கிடையாது. உன் சுயநலத்திலேயே வாழற நீ ஒண்டி, மனுஷன் ஒண்டிதான். என்ன சாதிச்ச இந்த உலகத்துல இது வரைக்கும்? என்ன செய்துக்கிற இந்த உலக நன்மை? நீ சாக போறிய ஒரு நாள், அந்த சாகத்துக்குள்ள இந்த உலகத்துல என்ன சாதிச்ச? ஒன்னே சாதிக்கல. ஒரு பொண்ணை ஊரா மட்டும் பொண்ணை கட்டிக்கின்னு ரெண்டு புள்ளைய பத்தி அதுவும் சாதனை. பண்ணி குட்டா 10 குட்டி போறது உன்னை விட சாதிக்குது அது. அப்ப நீ சாதிச்சது என்ன சாதனை? ஒரு சாதனையும் கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் புணரல் பண்றது எல்லா உயிரினத்துக்கும் இயற்கை அது.
அதையெல்லாம் கடந்து, ஒரு குடும்பத்தை கடந்து, ஒரு உன் வாசலை கடந்து, உன் பாசத்தை கடந்து நீ இந்த உலகத்துக்கு என்ன செய்த? வாழ்ந்துட்டு வந்து போறதுக்கு என்ன அடையாளம் சொல்லு? நான் ஒரு வீட்டில் மாடு மேய்ச்சி இருந்தேன். ஒரு பொடி சாப்பாட்டுக்கு தாளம் போட்டுக்கின்னு இருந்தேன். மாடு மேய்ச்சாதான் எனக்கு சாப்பாடு, படுக்க இடம் கிடையாது. அப்படி வாழ்ந்துன்னு இருந்து இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் வாழறதுக்காக இவ்வளோ பண்ணி வச்சுக்கிறேன். இது யாருமே யார் என் பேரோ இல்லை என் பொண்டாட்டி பேரோ என் பிள்ளைங்க பேரோ எதுலையுமே கிடையாது. அப்போ நான் மறைஞ்சாலும் இது யாருக்கும் உரிமை கிடையாது, பொதுமக்களுக்கு உரிமை. இந்த மாதிரி சாதனை நீ என்ன சாதிச்ச சொல்லு? வசதியா பிறந்து வசதியா வாழ்ந்து வசதியா வாழ்ந்து ஒண்ணுமே சாதிக்கலையா? அப்ப நீ இருந்தா போனான்னா ஒண்ணுதானேயா? அதனால எல்லா உயிரினமும் இந்த உலகத்துக்கு என்ன தொண்டு செய்யணுமோ செய்துனே இருக்குது. ஒரு மீனுன்னு கடலில் உருவாகலைன்னா உணவு பிரிச்சுன்ட்டு மீனுன்ட்டு இங்கே எவனும் சாப்பிட முடியாது. எல்லாமே அது அதுக்கு தொண்டு செய்துக்கினே தாங்குது. ஆனால் தெரியாமையே செய்துங்குது. மனுஷன் தெரிஞ்சே செய்ய மாட்டேன்றான்.
ராசிகளுக்கோ மனிதர்களுக்கோ உணவோ ஏதோ உபகாரியங்கள் நல்லது செஞ்சாலே பாவ புண்ணியங்கள் நம்மளுக்கு வந்து இதாகுமா? புண்ணியங்கள் வந்து சேருமா?
புண்ணியங்கள் வந்து சேரணும் அப்படின்னு ஜீவராசி கொடுத்தாவே பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஏங்க ஐயா எப்படி
என்ன சில பேர் கேட்பாங்க இங்கே, சாமி எனக்கு வீசிங் இருக்குது, நான் வந்தால் அங்கே சரியாக போயிடுமா? சரியாக போகுது, ஹாஸ்பிட்டலில் போய் பாருன்னுவேன். ஆனால் சரியாக போவோம். ஆனால் அவன் அதை எதிர்பார்த்து வரான், கடவுளை தேடணும்னு வரல அவன்.
அதுதான்.
நீ புண்ணியம் கிடைக்குமான்னு இன்னொருத்தனுக்கு சோறு போடுற, அவன் பசிக்கு போடுறோன்னு நினைக்கல நீ. அப்போ உனக்கு பாவம் தான் வந்து சேரும். எதை கொடுத்தாலுமே எதிர்பார்க்க கூடாது, அதுதான் புண்ணியம். நான் ஒன்று கொடுக்குறேன், நான் சோறை கொடுத்தேன், எனக்கு புண்ணியத்தை கொடுன்னு கேட்டீங்கன்னா அது கடன். அது எப்படி பொது தொண்டாகும்? இந்த எண்ணம் வளர்றதே தவறு. நான் இருக்குதுப்பா, என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன்ப்பா, இப்படி வாழ்ந்தால் அது பேர் தர்மம்.
அப்ப நான் செய்யறது யாருக்கும் சொல்லக்கூடாது,
யாருக்கும் சொல்லக்கூடாது, அதை பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது, அதுதான் தர்மம்.
எதிர்பார்க்க கூடாது.
இப்போ கர்ணன் ஒரு சாதாரண தேரோட்டியினுடைய புள்ள, அவன் மன்னனுடைய புள்ள, அது அப்புறம் சூரியனுடைய புள்ள, அது அப்புறம். ஆனால் அவன் வளர்ந்த இடம் சாதாரண ஒரு தேரோட்டி. அப்போ அந்த தேரோட்டிக்கு எல்லாவித திறமையும் இருக்குது. அவனுக்கு மற்றவனுக்கு இல்லாத சிறப்புகள்லாம் இருக்குது அவனுக்கு. மற்ற வீரர்களுக்கு, அர்ஜுனனுக்கோ பீமனுக்கோ இல்லை துரியோதனுக்கோ யாருக்குமே இல்லாத சிறப்புகள்லாம் கர்ணனுக்கு உண்டு. ஆனால் அவனுக்கு அவ்வளோ, கர்ணனுக்கு அவ்வளோ சிறப்புகள் இருந்தும் அவன் வாழ்க்கை இழிவான வாழ்க்கையாக போச்சு. அவனை யாருமே ஒரு வீரன் ஒரு மனுஷனை ஏற்றுக்க மாட்டேன்றான். அந்த ஏற்றுக்கிறதுக்காக உலகத்தில் அவன் போராடுறான். போராடும் போது பல போட்டிகள் அவன் கலந்துக்க வேண்டியது வருது. கலந்துக்கும் போது தான் துரியோதனை பார்த்து, இப்படிப்பட்ட ஆள் தாண்டா நமக்கு ஒருத்தன் ஓணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு நாட்டை எழுதி வச்சு அவனை மன்னனாக்குறான்.
ஆனா நான் இவன் இல்லாத கஷ்டப்பட்டான். இவனுக்கு ஒரு மரியாதை கிடையாது, இவன் ஒரு வீரன்றதுக்கு ஒரு சாட்சியே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய மன்னன். அப்ப இவன் என்ன பண்ணணும்? தன்னை பாதுகாத்துக்கணும். பல நாடுகளையும் புடிச்சு இவனை, ஏன்னா இவனை ஜெயிக்கவே முடியாது கர்ணனை.
ஆ, கர்ணன்.
அப்ப பல நாடுகளை புடிச்சு இவன் பேரரசரை மாறி இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனா மாறலை. யாரோ கொடுத்தான், அதை கூட தான தர்மம் பண்றான். அதுதான் தர்மம். அதனால தான் நான் சொல்றது, உலகத்துல ஒருத்தன் கர்ணனுக்கு ஈக்குவலான தர்மவான் இன்னும் பிறக்கவே இல்லை. ஏன்னா நான் வறுமையில இருந்தேன், நான் வறுமை பசி எனக்கு கொடுமை தெரியும். அப்ப நான் என்ன பண்ணணும்? இப்போ இன்னைக்கு எனக்கு வசதி இருக்குது, நான் 10 பேருக்கு பசி இருக்குன்ற போடணும், அதுதான் தர்மம். நேற்று நான் பசியில் அவஸ்தைப்படும் போது எனக்கு யாரும் கொடுக்கலையா, அதனால நான் இன்னைக்கு யாரும் கொடுக்க மாட்டியான்னா உன்னை விட உலகத்துல மோசமானவன் யாரும் கிடையாது.
ஆ, கரெக்ட்.
வாழ்க்கையை அது மாதிரி பகுத்து பார்த்து வாழணும், அதுதான் வாழ்க்கை. மிருகம் மாதிரி வாழக்கூடாது. மனிதன் பேர் இருக்குது உனக்கு, மனிதன் மாதிரி வாழ கத்துக்கோ. மிருகம் எடுத்தே பழகப்படும், கொடுத்தே பழகப்படாது. அந்த எடுத்தே பழகப்பட்டாலும் அதுக்கு பேர் மிருகம். ஆனா கொடுத்தே பழகணும், அவனுக்கு பேர் தான் மனுஷன். ஆனா மனுஷன் கொடுத்து பழகிறதை விட இன்னைக்கு எடுத்து பழக ஆரம்பிச்சிட்டான். அதனால சமூகமே அழிஞ்சிடும், சீர்குலைஞ்சு போயிடும். அதான் இன்னைக்கு உலகத்துல நடந்துக்கிட்டு இருக்குது.
அதனாலதான் இறைவன் கிருஷ்ணர் கூட கடைசியில கர்ணன் கிட்ட தர்மத்தை கேட்டார்.
ஏமா?
கிருஷ்ணர் கூட கடைசியில கர்ணன் கிட்ட உன் தர்மத்தை தானமா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமா, ஏன்னா இங்க மகாபாரத போர்ல பாத்தீங்கன்னா சிறப்புகள் வந்து அர்ஜுனனை பத்தி தான் பேசுவாங்க. ஆனா அர்ஜுனனுக்குன்னு ஒரு சிறப்பே கிடையாது. நியாயமான முறையில் யோசித்து பார்த்தால் அர்ஜுனுக்குன்னு தனிப்பட்ட சிறப்பே இல்லை. கண்ணன்னு ஒருத்தங்க இல்லைன்னு சொன்னா இவங்க 5 பேரும் எப்பவோ துரியோதனங்கிட்ட காலி. கடைசி காலத்துல துரியோதனனை வந்து வெல்ல முடியாத காந்தாரினுடைய கண்ணை திறந்து அவனுடைய மேனியை வந்து வஜ்ர மேனியை ஆக்கும் போது கூட கண்ணன் போய் தடுக்கிறான். ஒரு வாழை என்ன கட்டிம்போட அம்மா எதிர போய் நிர்வாணமா நிற்கிறேன். அப்போ அது பீமனால் அடிக்கும் போது கூட அவனை அடிக்கவே முடியல. அப்ப கண்ணை மறைஞ்ச இந்த தொடையில அடிட்டா அப்படின்றான். அப்போ அந்த போர்க்களத்துல, மகாபாரத போர்க்களத்துல யார் கதாநாயகன், யார் ஜெயிச்சான் அப்படின்னா கண்ணனும் கர்ணனும் தான் ஜெயிச்சான். மீதி பேரெல்லாம் டம்மி தான்.
பகவத்கீதையோட அத்தியாயம் 18ங்க ஐயா.
சரி சரி
அக்ரோனி 18ங்க. பாரத போர் நடந்தது 18 நாளுங்க.
சரி சரி
ஆடி 18ங்கிறாங்க. ராமாயணத்துல போர் நடந்தது 18 மாதங்கள்.
சரி
அசுரருக்கு தேவருக்கு நடந்த சண்டை வந்து 18 வருஷம்.
சரி சரி
18ஆம் படி, 18ஆம் படி கருப்பு, 18 சித்தர்கள்.
சரி சரி.
ஏங்க ஐயா இந்த 18க்கு எவ்வளவு மதிப்பு?
வாழ்க்கையே மனித உலகத்தில் மனிதனுடைய வாழ்வு 18க்குள்ளே தான் முடிவு.
18க்கு மேலே ஒன்றுமே கிடையாது உலகத்தில்.
சரிங்க ஐயா. அது தாத்பரியங்க.
இந்த 18 என்னன்னா அப்படின்னா, மனுஷனுக்குள்ளே இருக்கிறது 4 வேதம்.
சரிங்க.
4 வேதம்னா மனுஷன் எழுதின வேதத்தை நான் சொல்லலை.
சரி.
மனுஷன் வந்து பகவத்கீதை எழுதிக்கிறான், மனுஷன் வந்து குரான் எழுதிக்கிறான், மனுஷன் வந்து பைபிள் எழுதிக்கிறான், மனுஷன் வந்து சிவபுராணம் எழுதிக்கிறான். அப்போது இந்த வேதங்கள் நூல்கள் வந்து அந்தந்த மதத்துக்காருக்கு மட்டும்தானே உதவும்.
ஆமாங்க.
பொதுவாக எல்லாருக்கும் உதவுமா?
உதவாதுங்க.
எல்லா உயிரினத்துக்கும் உதவுமா?
உதவாது.
உதவாது. அப்படியாப்பட்ட வேதம் எதுக்கு சொல்லு? ஒன்று ஒரு வேத நூலுன்னா அது பொதுவானதாக இருக்கணும், உலகத்துக்கு பொதுவானதாக இருக்கணும். இப்போ திருக்குறள் இருக்குதுன்னா அது பொதுமறை, அதில் யாரை பற்றியும் எந்த சாமியை பற்றியும் எந்த இதுவை பற்றியும் கிடையாது. அதனால அது ஒரு பொதுமறை. அப்போது வேத நூல் என்னும் போது அது உலகத்தில் இருக்கிற மக்களுக்காக இருக்கணும், மதத்துக்காக இருக்கக்கூடாது. அப்போ இந்த இதெல்லாம் மதத்துக்காக உருவாக்கப்பட்டது தான். காரணம் மனிதனால் உருவாக்கப்பட்டது, அதனால அது மதம் சார்ந்தே இருக்குது. ஆனால் இறைவனால் உருவாக்கப்பட்ட வேதம் அது ஒன்றும் பூமி. இதில் வேற்றுமை இருக்குதா?
இல்லை.
கிறிஸ்துவ வாழலாம், இந்து வாழலாம், முஸ்லீம் வாழலாம், ஆடு வாழலாம், மாடு வாழலாம் ஆகுது.
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை.
உலகத்தில் இல்லை அத்தனை உயிரினமும் வாழறதுக்கு இறைவன் வகுத்த வேதம் இது. ஒன்று பூமி. இன்னொன்று வந்து இந்த பூமியில் நீ வாழணும்னா உனக்கு ஒளி வேணும், அதே நேரத்தில் குளிர்ச்சி வேணும். இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் நீ உயிரோடவே வாழ முடியாது. ஒரு பொருள் கூட இந்த உலகத்தில் உற்பத்தி ஆகாது. அப்போ அடுத்த நிலையில் இந்த பூமியிலேருந்து அடுத்த நிலையில் இருக்கிறது நிலா, சந்திரன். அப்போ பூமி ஒரு வேதம், சந்திரன் ஒரு வேதம். அடுத்த நிலையில் இருக்கிறது சூரியன், சூரியன் ஒரு வேதம். இப்போ 3 வேதமாச்சு. இந்த மூணையுமே இயக்கிறது வெள்ளி. அப்போ இது 4 வேதங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னங்க 9 கிரகங்கள் இருக்குது, நீங்கள் 4 கிரகத்தை தானே சொன்னீங்கன்னு கேட்பீங்க. பூமியில இருந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 தவிர வேற கிரகங்கள் தெரியாது
ஓ.
இல்லையா? சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், பூமி தெரியும், வெள்ளி தெரியும். வேற கிரகங்கள் தெரியாது. புதன் தெரியாது, வியாழன் தெரியாது, வெள்ளி இது மாதிரி தெரியாது. அப்போ இந்த தெரிகிற வேதம் 4. இது இறைவன் படைத்த வேதம். இதில் எல்லா உயிரினம், ஜாதி, மதம், பேதம், மனுஷன் கினுஷன், ஜீவராசின்னு கிடையாது, எல்லாமே வாழறதுக்கு இறைவன் படைத்த வேதம். அப்போ இது ஒரு 4 வேதம். 6 சாஸ்திரம்: மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. 6 சாஸ்திரம். இதுக்குள்ளே தான் வாழணும். அப்போ எவ்வளோ ஆச்சு?
10 ஆச்சு.
10 ஆச்சு. 8 குணங்கள்: காம, குரோதம், மதம், மாச்சரியம், டம்பம், லோபம், அப்படின்னு இல்லையா? அது 8 குணங்கள். எத்தனை ஆச்சு?
18.
இந்த 18க்குள்ளே தான் உலக வாழ்வு.
சிறப்பு.
இதுக்கு மேலே ஒரு வாழ்வு உலகத்தில் கிடையாது. அதனால் 18 சித்தர்கள், 18 படி, 18 நாள் போர் எல்லாம் அந்த 18லேயே முடிஞ்சிடும். இதுதான் 18னுடைய தத்துவம்.
ரொம்ப நன்றிங்க. சிறப்பான விளக்கம்.
ஏம்பா
சிறப்பான விளக்கங்க ஐயா.
இல்லைப்பா, இது வந்து மனிதன் வந்து சரியான முறையில் எதையுமே தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஏன்னா இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, சொன்னாலும் இவன் கேட்கறதில்லை.
ஏத்துங்க.
அதனால இவன் தெரிஞ்சிக்காமையே போயிட்டான். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிக்காம ஒரு கடவுள் வழியில் சரியாக பயணம் பண்ண முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சாதான் இதில் ஏன் போகிறோன்றதே தெரியும். அப்போ இதெல்லாம் ஒரு குருமார்கள் சொல்லணும். சும்மா சாமியை பற்றி பேசியிருந்தா சாமி என்ன குறையாகுது? சோறில் இருக்குதா, வீடு இல்லாத இருக்குதா, சொத்து இல்லாத இருக்குதா, புள்ள இல்லாத இருக்குதா, பொண்டாட்டி இல்லை, எல்லாமே இருக்குது. அதே பேசி என்ன பிரயோஜனம்? மனுஷனை பற்றி பேசு, மனுஷன் தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் சொல்லு. அதானே இந்த உலகத்துக்கு தேவை, அதானே பிற்காலத்தில் வரப்போகிறது.
கண்டிப்பாங்க.
ஆனால் அதை பேச மாட்டேன்றாங்க. ஏன்னா புக்கை எடுத்துக்கிறாங்க, சாமி பற்றி பேசிட்டு போகிறாங்க. அதனால் மனுஷனுக்கு கடவுளே சரியாக தெரியாமல் போச்சு இப்போ.
கண்டிப்பாங்க.
அதுதான் குழப்பத்தில் இருக்குது உலகம். இங்கே வந்து எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்குறேன் நான்.
சரிங்க ஐயா.
இது எவ்வளோ வருஷமாக, 16 வருஷமாக இங்கே உபதேசம் கொடுத்துங்கிறேன்.
சரிங்க.
இங்கே இல்லாமல் வீட்டில் 10 வருஷம் உபதேசம் கொடுத்தேன், 26 வருஷம் உபதேசம் கொடுத்துங்கிறேன்.
சரிங்க.
ஆனால் இதில் ஒரு ஞானி கூட தேறி வரமாட்டேன்றான்.
ஓ.
அதுவும் உபதேசங்கள்னால் மற்ற இடம் மாதிரி உபதேசம் கிடையாது. இது படிப்படியாக ஒவ்வொரு உபதேசமாக கொடுத்து நீ உச்சத்துக்கு போகிற வரைக்கும் உபதேசங்கள் இருக்குது. அதனால் இது 18 உபதேசங்கள் கொடுக்குறேன். இந்த 18 உபதேசங்களையும் வாங்கி அவன் சீராக செய்ய மாட்டேன்றான். காரணம் என்ன? இங்கே இருக்கும்போது இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, எல்லாத்தையும் கேட்குறீங்க. வீட்டுக்கு போன உடனே நீங்கள் கேட்டதெல்லாம் மறைஞ்சு போய் உங்கள் பொண்டாட்டி தான் வந்து எதிர் நிற்கிறா. அப்போது இங்கே கேட்டதெல்லாம் அது இங்கேயோட போயிடுச்சு. வீட்டுக்கு போன உடனே நீங்கள் பழையபடி என்ன செய்யணுமோ ரொட்டீனாக அதை பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ நான் பாறையில் தான் நான் விதை விதைச்சேன், மண்ணில் விதை விதைச்சேன்னா அங்கே போய் முளைக்கணும் இல்லையா அது? ஆனால் அங்கே போன உடனே முளைக்க மாட்டேன், பாழாக போயிட்ட. அப்போ பாறையில் விதைக்குது, எங்கேயாவது ஒரு மண் இருந்து துளுத்து வராதான்ற ஆதங்கத்தில் விதைச்சின்னுக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆனால் விதைக்கிற எல்லாமே முளைக்கும்னு நினைக்கிறது இல்லை. நினைச்சா நான் ஏமாளி. அதனால இங்கே இவ்வளோ பேருக்கு லட்சக்கணக்கில் உபதேசம் கொடுத்துக்கிறேன். 1 2 1000 கூட கிடையாது. நான் ஆரம்பத்தில் நினச்சேன் ஒரு 1000 பேருக்கு உபதேசம் கொடுத்தா போதும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு லட்சக்கணக்கில் போயிடுச்சு, வெளிநாடெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் மகான்களாக தேடி வருவாங்களா, அந்த பற்று இல்லாத வருவாங்களான்னா தேற மாட்டேன்றாங்க, வரமாட்டாங்க. எவ்வளோ உச்சத்துக்கு போனால் கூட அவங்க அந்த பாசத்திலேயே தான் நிற்கிறாங்க, அந்த பற்றிலேயே தான் நிற்கிறாங்க இல்லையா? இப்போ இங்கே வந்து நான் 3 நாள் ஆச்சு. எங்கள் சம்சாரம், எங்கள் பேரன், எங்கள் பேத்தி, எங்கள் பிள்ளைங்க எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. ஒரு அவருக்கு ஒரு வாட்டி போய் எங்கள் பொண்டாட்டி எப்படி இருக்கிறா, நல்லா இருக்கிறாளா, நல்லா இல்லையா, என்ன செய்யறேன்னு பார்த்துட்டு வர்றதில்லை.
வந்ததோடு அவங்க சரி, அவங்க வேலையை அவங்க செய்யணும், நம்ம வேலையை நம்ம செய்யணும். ஆனால் இந்த பக்குவம் மனுஷனுக்கு வரமாட்டேன். போய் போய் இல்லை எட்டி எட்டி பார்த்து வரான், கோழி முட்டை இட்டுச்சா கோழி முட்டை இட்டுச்சான்னு பார்க்குற மாதிரி. அப்புறம் இவனுக்கு எங்க ஞானம் வரும்? இதனால தான் பாறையில் விதைக்கிறேன்னு சொல்றது.
இல்லை, இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் கொஞ்ச நாள் இருந்து அதை இது கிடைக்காம
ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்குதுங்க. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா என்னுடைய வீடியோவை 12 கோடி பேர் பார்க்குறோம். ஆனால் 12 பேருக்கும் இந்த ஆன்மீக நாட்டம் இல்லாமல் வீடியோ பார்க்க மாட்டான்.
பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக
ஆனால் நாட்டங்களுக்கு இது ஆன்மீகவாதியாக மாறினா நானா இல்லை.
அவங்களால முடியலையே என்னமோ.
அதை தான் சொல்லிங்கிறேன், முடியல முளைக்கல, அதனால அதை பாறையில் விதைக்கிறேன். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல முளைக்கும். ஆனால் இது பிடிச்சிருக்குது அவங்களுக்கு, உலகத்துக்கே பிடிச்சிருக்குதுன்னு நான் நம்பக்கூடாது. அதனால நம்மளுடைய கடமையை நம்ம செய்யணும். யார் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல அதை யோசிக்கவே கூடாது. யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீ பொய் பேச ஆரம்பிச்சிடுவ.
கரெக்ட்.
தெய்வீகத்தில் பொய் பேசக்கூடாது. உலக வாழ்க்கையில் எப்படியாவது போய் சொல்லி எப்படியாவது போச்சுன்னு போ. ஏன்னா உலகத்தில் செய்கிற பாவத்தெல்லாம் கடவுள்கிட்ட அழிக்கணும்னு தான் கடவுளை தேடுறீங்க. கடவுள்கிட்ட போய் பாவம் பண்ணால் அதை எங்கே போய் அழிப்பீங்க?
கண்டிப்பாக.
அதனால கடவுள் விஷயத்துல பொய் பேசாதீங்க காசுக்கோசம். உலக விஷயத்துல பொய் பேசிட்டு போங்க. எப்படின்னா கடவுள் விஷயத்துல சத்தியத்தை பேசுங்க. ஏன்னா கடவுளே சத்தியவானா தான் இருக்கிறான். அதனால அந்த கடவுளை பத்தி பேசும்போது சத்தியத்தை பேசுங்க, உண்மையை பேசுங்க, தெளிவா பேசுங்க, அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பேசுங்க. அதுதான் ஆன்மீகம். கடவுளை பத்தி பேசி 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 என்ன பிரயோஜனம்? ஒரு பயனும் கிடையாது. கட்சியில மக்கள் கடவுளை பத்தி தெரியாத போயிடுச்சு. எது உண்மைன்னு தெரியல இப்போ. காரணம் என்ன? புக்கில் எழுதந்தே படிச்சுன்னு இருந்தாலும் புரியாம போயிடுச்சு. பிராக்டிக்கலா சொல்லு, அப்பதான் அவனுக்கு புரியும். அதை தான்ப்பா செய்துன்னுக்கிறேன் நான்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆத்மா வணக்கம்.
சாபத்தில் காரண காரியங்கள் இல்லைனாலும் குருவுடைய சாபமாக இருந்தாலும் அதில் காரண காரியம் உண்டு.
காரண காரியம் இல்லாம ஒரு சாபமே இல்லை.
இல்லை ஐயா,
ஒரு தாயை போய் ஒரு மகன் அடிக்கும் போது தானே அந்த தாய் மகனை சபிக்கிறான்.
வயிறு எரிஞ்சு சபிக்கிறான்.
இல்லைன்னா ஏன் அந்த தாய் சும்மா இருக்கிற பிள்ளை நாசமா படான்னா திட்டுவாங்க?
சபி
ஒரு குரு ஒரு சீடனை ஏன் திட்டுறான்? இவனுடைய செயல் சரியில்லாத பொத்தானே திட்டுவான். அதனால காரண காரியம் இல்லாம ஒரு செயலே கிடையாது.
கிடையாது.
அதனால எல்லா செயலுக்கும் காரண காரியங்கள் உண்டு.
உண்டு.
காரண காரியம் இல்லாத உலகமே இயங்கல. சூரியனும் சந்திரனும் கிழக்கும் மேற்கும் வந்து போறது காரணமே காரிய காரணத்தோடு தான் நடக்குது. அது நடக்கலைன்னு சொன்னா உலகம்னு ஒன்று செழிப்பு இருக்காது. அதனால எல்லா செயல்பாட்டுக்கும் காரண காரியங்கள் உண்டு. காரண காரியங்கள் இல்லாத உலகத்துல ஒரு செயலும் இல்லை. தாய் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறா. ஒரு கணவன் மனைவி, ஒரு பெண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் கல்யாணம் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா உலகத்துல வாழ்ந்துட்டு போகலாம்.
ம்.
ஆனா எதுக்கு ஒரு குழந்தைய கேட்கணும்?
அதுதானே
அப்போ இந்த ரெண்டு பேர் கணவன் மனைவி அனுபவிச்ச சந்தோஷத்தை விட அந்த குழந்தை பிறந்தா அதை விட சந்தோஷம் அது.
அவங்களுக்கு
அந்த சந்தோஷத்துக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணியாவது குழந்தையை தேடிங்கிறான். இவங்க அடைஞ்சதே இன்பம்.
இன்பம்.
ஆனா ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை ஒரு தாய் வயிற்றுலேருந்து வரும்போது சாதாரணமா வர்றதில்லை. அந்த தாய்க்கு மறுபிறப்பாய் போகுது. இந்த குழந்தையும் தப்பிச்சு தரைக்கு வந்தது பெரும் கஷ்டமா போச்சு. ஆனா இவ்வளவு சிரமப்பட்டு வந்தது மறுபடியும் எந்த தாயான குழந்தை வானான்றால
5 10ன்னு போயிட்டு இருந்தது ஒரு நேரத்தில்.
போயினே இருக்குது.
ஆமாம்,
காரணம் என்னன்னா இவ படுற துன்பமும் அந்த ஒரு நேரத்தோடு தான் போவோம். ஆனா இந்த குழந்தையினுடைய இன்பம்ங்கிறது அது பல காலம் வருது.
வாழ்நாள் முழுக்க இருக்கிற காலம் வரைக்கும் சந்தோஷப்படுறாங்க.
அப்போ அந்த ஒரு நேர துன்பம் பட்டாலும் பரவாயில்ல, பல நேரம் இன்பம் இந்த புள்ளையால கிடைக்கும் அப்படின்றதுக்காக பிள்ளைங்களை பெற்று எடுக்கிறாங்க. ஆனா இந்த பிள்ளைங்க இன்னைக்கு இன்பத்தை கொடுக்கல, இன்னைக்கு பெருவாரி வந்து துன்பத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தாய் தகப்பனுடைய செக்கை பிழிஞ்சு போடுறாங்க பிள்ளைங்க.
சொல்லிக்கிற அளவுக்கு இல்லையா?
அவங்களுடைய உழைப்பை எல்லாம் இவங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கின்னு அவங்கள உதாசீனப்படுத்தி போட்டுடுறாங்க. அது பெரும் தவறு. அது ஏன்னா ஒருத்தர் ஒரு உதவி செய்தால் அந்த உதவியை மறந்தான்னா மனிதனே கிடையாது.
கிடையாது.
போ.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த.